உங்கள் அனைவருக்கும் அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கத்தின் சார்பாக அதனுடைய அமைப்பினுடைய நிறுவனர் தேசிய பொதுச் செயலாளர் ஜோஸ்வா ஸ்டீஃபன் யூடியூப் சேனலில் செய்தி நான் பேசி பல மாதங்கள் ஏன் வருடங்கள் கூட இருக்கலாம். அமைப்பினுடைய சில பணிகள், ஆகவே நாம் இதை பற்றி கொஞ்சம் பேச முடியல. இருப்பினும் இப்போ யூடியூப் சேனலில் ரம்ஜான் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ரமலான் பண்டிகை துவக்கத்திற்கு நோன்பு இருப்பது வழக்கம். அது நன்றாகவே தெரியும். அது கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் வருகிற ஒரு மிகப்பெரிய ஒரு பண்டிகை. அந்த பண்டிகையில் ஈஸ்டர் பண்டிகை கிறிஸ்தவர்களுக்கும் ரம்ஜான் பண்டிகை வந்து இஸ்லாம் சகோதரர்களுக்கும் அது கொடுக்குறாங்க. இதில் என்ன வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து நோன்பு ஆரம்பிக்கும் போது ஏழை எளியவர்களுக்கு குரானில் சொல்லப்பட்ட அடிப்படையின்படி அவர்கள் நோன்பு கஞ்சி கொடுப்பது, அந்த நோன்பு துவக்கத்தை செய்வது இயல்பு. அன்றாவது ஏழைகளுக்கு அதை நாம் செய்ய வேண்டும். வாழ்நாள் ஃபுல்லாக நாங்கள் ஏழைகளுக்கு செய்யணும். சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அது எங்களுடைய வேதம் அப்படி போதிக்குது, குரானில் அப்படி போதிக்குது, கிறிஸ்துவம் போதிக்குது. கிறிஸ்தவத்தில் பசி உள்ளவனுக்கு ஆகாரத்தை பகிர்ந்து கொடுங்குது. அதே சேம் கேட்டகரி வந்து எங்களுடைய தொப்புள் கூடை உறவான இஸ்லாம் சகோதரர்களுக்கும் அந்த விதமான கட்டுப்பாடுகள், வார்த்தைகள், வசனங்கள் எல்லாம் உண்டு. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது இறைவனுடைய வார்த்தை எங்களுக்கு. அப்படி இருக்கும்போது ஆண்டாண்டு காலமாக இந்த அரசியல்வாதிக நம்முடைய இஸ்லாம் சகோதரர்கள் அணிகிற தொப்பி குல்லாக்களை வைத்து எங்களை ஏம் நம்மளை ஏமாத்துறதுலே குறியாக இருக்கிறான். இந்த காணொளி யாருக்குன்னா சிறுபான்மை என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு தான் இந்த என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன் நான். நேற்று கட்சி ஆரம்பிக்கிறான், கட்சி ஏற்கனவே ஆரம்பிச்சுவேன். இவெல்லாம் நம்மளை சிறுபான்மையர்கள் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம பண்டிகை நாட்களில் உள்ளே வர்றது, பள்ளிவாசலுக்குள்ளே வர்றது, ஆலயத்துக்குள்ளே வர்றது, நம்மளை மாதிரியே குர்தா அணிச்சிக்கிறது, தொப்பி போட்டுக்கிறது, அப்படியே ஒரிஜினல் இஸ்லாமியராகவே மாறிதான். இந்த கிறிஸ்துவத்துக்குள்ளே தான் அங்கி போட முடியல, இல்லைன்னா அந்த திட்டு பயலுக்கு அதையும் போட்டுருவானுங்க. என் அன்புக்குரிய தமிழ் சொந்தங்களே, சிறுபான்மை சொந்தங்களே, ஒன்று நான் சொல்லுகிறேன், இவர்களெல்லாம் நம்மை ஏமாற்றுகிறார்கள். நம்மளை ஏமாற்றி ஏமாற்றி ஏமாற்றிய நம்மளை சிறுபான்மையர் சிறுபான்மையர்னு சொல்லி உங்களுக்கு நான் பாதுகாப்பேன், உங்களுக்கு புதிய ஆலயத்தை கட்டுறதுக்கு அனுமதி கொடுப்பேன், பள்ளிவாசல் கட்டுற அனுமதி கொடுப்பேன், உங்களை பத்திரமா பார்த்துக்குவேன் அப்படின்னு நம்மளை ஏமாத்துறானுங்க. நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏண்டா அரசியல்வாதிகளை நான் பார்த்து கேட்குறேன், தொப்பி போட்டுட்டு எங்கள் சகோதரர்களுடைய போய் பள்ளிவாசலில் உட்காந்துருக்கீங்களாடா நீங்கள் எங்கள் ஓட்டுகளை பறிக்கிறதுக்கு?
இன்னுமே எங்களை நீங்கள் கேனேன்னு நினைக்கிறீங்க. ஒன்று மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாங்கள் முழித்து கொண்டோம். பல ஆண்டுகளுக்கு முன்பே ஐயா முகமது ஜின்னா அவர்கள் முழித்து கொண்டார்கள், நீங்கள் இதெல்லாம் செய்வீங்கன்னு. பாகிஸ்தான் உருவாகிற காரணமே நீங்கள் தாண்டா அயோக்கிய பசங்களை, தெரியுமா உங்களுக்கு? இஸ்லாம் சகோதரர்கள் பாதி பேர் மன நிறைவில்லாமல் போனால் தான் பாகிஸ்தானில் உட்காந்தாங்க. இங்கிருந்து பல பிரச்சனைகளோடு தான் அங்கே அவங்க போனாங்க. அங்கே நிறையா பேர் வேதனையும் பட்டாங்க. ஆக என் அன்பு சொந்தங்களே, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஏமாற்றுக்காரர்களை நாம் விடக்கூடாது. ஒரு இஸ்லாமியர் ஒரு தொப்பி போடணும்னா அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் தெரியுமாடா? அதுக்கு எவ்வளோ அர்த்தம் இருக்குது தெரியுமா? திருட்டு பையன், அயோக்கிய பையன் பண்ணாத வேலை செஞ்சு இளைஞர்களை சினிமானால் கெடுத்துட்டு இன்றைக்கி அந்த தொப்பி போட்டுட்டு எங்கள் இஸ்லாமியர்களும் எங்கள் சகோதரரையும் ஏமாத்தலான்னு பார்க்குறீங்க. நான் கிறிஸ்துவனாக இருந்து சொல்லுகிறேன், அவர்கள் எங்களுக்கு அண்ணங்க, நாங்கள் அவங்க தம்பிங்க. எங்களை.